வணக்கம் நேர்களே, இது Sharmila talkies. நான் உங்கள் dr sharmila. பிரதமர் நரேந்திர modi நேத்து Mumbai ல ஒரு road show நடத்திருக்கிறாரு. ஒரு வீக் டேல Mumbai மாதிரி ஓவர் கிரௌடடான ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டில, அதுவும் ரொம்ப வீக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய ஒரு சிட்டில பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம ஒரு வீக் டேல பாஜக மோடிக்காக ஒரு road show நடத்திருக்கிறாங்க. இத பிளான் பண்ண அறிவு ஜீவிங்க இதை பத்தி எல்லாம் யோசிக்கல. நம்பர் 1, இதுக்கு பர்மிஷன் கொடுத்த Mumbai போலீஸோ இல்ல அங்க இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கமோ பொதுமக்களுக்கு இது எந்த அளவுக்கு இடையூறு ஏற்படுத்தும், அவங்களுடைய ரொட்டீன் லைஃப்ல எவ்வளவு கன்ஃபியூஷனை கொண்டு வரும், இதனால எவ்வளவு கிரௌடு, எவ்வளவு தள்ளுமுள்ளு ஏற்படும், எவ்வளவு கூட்ட நெரிசல் ஏற்படும், இதெல்லாம் பத்தி அவங்களும் கவலைப்படல. சரி, ரோட் ஷோல போகக்கூடிய பிரதமர் வார்த்தைக்கு வார்த்தை 140 கோடி மக்களும் என் குடும்பம் மாதிரி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரதமர், அந்த குடும்பத்துக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறோமே, இப்படிப்பட்ட ஒரு road show தேவையா அப்படிங்கறத பத்தி யோசிக்கல. மெட்ரோ ஸ்டேஷன்ல கிட்டத்தட்ட 2 மணி நேரம் மெட்ரோ ஸ்டேஷன் ரயில்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இவர் road show போற வழியில எல்லாம் ரோடெல்லாம் க்ளோஸ் பண்ணி டிராபிக் எல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க. சரி, 15ஆம் தேதி road show நடக்க போகுதுன்னு தெரியும், என்ன ரூட் அப்படிங்கறத முன்கூட்டியே பர்மிஷன் கொடுத்திருப்பீங்க. அட்லீஸ்ட் பொதுமக்களுக்கு அதை நேரத்தோட அனௌன்ஸ் பண்ணிருக்கலாம் இல்லையா? Mumbai கார்பரேஷனும் போலீஸும் என்ன கிழிச்சிட்டு இருந்தாங்கன்னே தெரியல. காலையில 9:45 10 மணி அளவுக்கு ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் போடுறாங்க. எத்தனை பொதுமக்கள் அதை பார்த்திருப்பாங்க? ஏதாவது ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஸ்டாம்பீடு ஏற்பட்டு ஒரு உயிர் சேதமாச்சுன்னா இதுக்கு பாஜகவோ இல்ல Mumbai அரசாங்கமோ இல்ல பிரதமர் நரேந்திர modi யோ பொறுப்பேத்துப்பாங்களா? அப்படி என்ன ஓட்டு வாங்கணும்னு ஆசை? பொதுமக்களுடைய சேஃப்டி, பாதுகாப்பு, அவங்களுடைய ரொட்டீனை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம அப்படி என்ன road show வேண்டி கிடக்கு? இதுல உச்சபட்ச கேவலம் என்ன தெரியுமா? 2 நாள் முன்னால காட்கோப்பர்ல ஒரு பெரிய விளம்பர பலகையை இடிஞ்சு விழுந்து கிட்டத்தட்ட 14 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. 75க்கும் மேற்பட்டோர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கிறாங்க. இத பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம அதே ஏரியால இந்த மனுஷன் road show போயிருக்காரு. உங்களுக்கு கொஞ்சமாவது அடிப்படை மனிதாபிமானம் இருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? சம்பவம் நடந்த இடத்துக்கு போய் பாதிக்கப்பட்டவங்க, உயிரிழந்தவங்களோட குடும்பத்தை சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்கணும். இல்ல சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போய் அட்லீஸ்ட் பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சு ஏதாவது ஒரு நிவாரணத்தை அனௌன்ஸ் பண்ணிருக்கலாம்.
சரி, ஒண்ணுமே வேணாங்க, இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க, இந்த நேரத்துல எதுக்கு road show? அதுவும் அந்த ஏரியால எதுக்கு road show? முதல்ல அதை கேன்சல் பண்ணுங்க, இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம், மக்களை இன்னொரு நாளைக்கு சந்திக்கலாம் அப்படிங்கிற முடிவையாவது எடுத்திருக்கணும். நம்ம பிரதமருக்கு செத்தவங்களை பத்தியும் கவலை கிடையாது, உயிரோடு இருக்கிறவங்களை இன்னும் மேலும் மேலும் கஷ்டப்படுத்துறோமே அப்படிங்கிற அக்கறையும் கிடையாது. தான் மட்டும் நல்லா சோக்கா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு road show போகணும், ஓட்டு கேட்கணும். Mumbai மக்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளவு எரிச்சல்ல இருக்கிறாங்க மக்கள்னு. இந்த கோபம், இந்த எரிச்சல், இந்த அதிருப்தி போலிங் பூத்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த தடவை கண்டிப்பா மகாராஷ்டிரால ஒரு பெரும் தோல்வியை பாஜக சந்திக்கும். நீங்க என்னைக்கு மக்களை பத்தி கவலைப்படுறீங்களோ, மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை கையில எடுக்கிறீங்களோ, அன்னைக்குதான் உங்க அரசியல் செல்லுபடியாகும். எல்லாரையும் எல்லா நாளும் ராமர் கோவிலை காட்டியோ இல்ல சத்ரபதி சிவாஜியை காட்டியோ ஏமாத்திர முடியாது. மக்களுடைய நலனை, மக்களுடைய நிம்மதி, மக்களுடைய சேஃப்டி, செக்யூரிட்டி இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு கண்ணு முன்னால ஓட்டு தான் பிரதானமா நிக்குதா? இப்படிப்பட்ட சுயநலம் பிடிச்ச அரசுக்கு Mumbai மக்கள் சரியான ஒரு பாடத்தை வரக்கூடிய 5வது ஃபேஸ்ல கத்துக் கொடுக்கணும்.